One, two, three. போடு, போட்டி வெயிட். கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க. ரெடி, ரெடி, ரெடி சத்தம் வெடிக்கிட்டோம். அடடடடடா. எல்லாரும் மூஞ்சி ரணகளமா இருக்கு. இல்ல, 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 விடாத, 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 விடாத. போடு, வெறி தரம், போடு, வெறி, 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 ஏறு. இல்ல, இல்ல, போடு. ஏத்து, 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 வெறி ஏத்து. ஒவ்வொருத்தர் நெஞ்சிலையும் பயங்கரமான வெறி இருக்கிறது தெரியுது. விடாத, விடாத. நாலு பயில்வான்களா, நாலு எலிக்குட்டிகளா? எப்படி முடிவு? சீக்கிரம். வெடிக்கட்டும், தெரிக்கட்டும். விடாத. இல்ல, இழுக்க, இல்ல, இல்ல, இல்ல. விடாத. வெறித்தனம். லோடு ஆகுது, லோடு ஆகுது. சரிங்க. அப்பப்பப்பப்பா, சரியான போட்டி, சரியான போட்டி. இல்ல, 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 இல்ல.
ரெண்டு பேரும் தோந்தாச்சு.
கல்யாணம் ஆனவர்கள் தோல்வி அடைந்ததாக வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். முரட்டுத்தனமான போட்டி. நாலு சைடு ஜெயிச்சு விட்டீங்க.